ஒன் கிராம் முந்நூற்றி எண்பது பொய் சொல்கிறீங்களா அண்ணா? உண்மையாகவே எழுபத்தி மூணாயிரம் தானா? அங்கேக்கும் இங்கேக்கும் வெறும் ஐயாயிரம் தான் டிஃப்ரென்ஸ் சொன்னாங்க ஒரு சவரத்துக்கு. நீங்கள் என்னண்ணா எழுபத்தி மூணாயிரம் சொல்கிறீங்க அண்ணா? ஏழு லட்சத்தி முப்பதாயிரமா இல்லை எழுபத்தி மூணாயிரமாண்ணா? தெளிவாக சொல்லுங்கண்ணா, எனக்கு வர மண்டையெல்லாம் சுற்றுது. அப்போ அண்ணா அங்கேருந்து இங்கே வாங்கிட்டு வர முடியுமா? உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இல்லை, இந்தியாவுக்கு வரும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு சவரமோ அஞ்சு சவரமோ எடுத்துகிட்டு வரலாம் தானே? அப்படிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பீங்களா இங்கே இருக்கிறவங்களுக்குலாம், அம்மாவுக்கு இங்கே இருக்கிற சொந்தக்காரங்களுக்குலாம்? லைக் போடுங்க. One gram okay, thank you. ஆமாம் நண்பா, சவுதியில் இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய் ஒரு கிராம். சவுதியிலையும் அவ்வளோதானா? சவுதியும் சவுதியும் துபாயும் எல்லாம் ஒன்று தானே? அப்படியா? ஒரு கிராம் தங்கம் இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா தானா? ஐயோ, நான் வேணா உங்களுக்கு ஐநூறுரூவா அனுப்புகிறேன், எனக்கு கால் சவரம் தங்கம் அனுப்பி விட்றீங்களா? ஐயோ ஐயோ, இங்கே ஒரு சவரம் எவ்வளோ தெரியுமா? அறுபதாயிரம். ஒரு சவரம் அறுபதாயிரம். பத்து சவரம் ஆறு லட்சம் ரூபா. சப்ஸ்கிரைப் செய்து சப்ஸ்கிரைப் செய்து நன்றி நன்றி ஏஞ்சல், நன்றி. லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ எல்லாத்துக்கும் லைக் செய்து. மலையாளம் கற்றுக் கொடு சார் ஏஞ்சல், எனக்கு மலையாளம் கற்றுக்கணும்னு ஆசை. ஆனால் எனக்கு மலையாளமே வராது, எனக்கு தமிழ் தான் பேச தெரியும். மலையாளத்தில் ஒன்றுமே சொல்லுவாங்களே, சேட்டா கரெக்டா? சேட்டா சாயா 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 அருணாச்சலம் படத்தை, அது என்ன படம்? முத்து படத்தில் பார்த்துருக்கேன். இருபது கிராம் ஏர்போர்ட் அளவு, இருபது கிராம் அளோடா? உங்களை தூக்குறேண்ணா, நீங்கள் உங்களை நான் கடத்துறேன், உங்களை கடத்துறேன் நான். ஏன்னா என் லைவ்ல நீங்கள் மட்டும்தான் துபாய். ஏஞ்சல் சிஸ் உங்க சென்னை வரல சிஸ், சேனல் வரல சிஸ். பத்தியா போய் செக் பண்ணி பார்த்துருக்கான். ஐடி சொல்லாத ஏஞ்சலே, ஐடி சொல்லாத, டேய் உன்னை கொன்னுடுவேன்டா. நீங்கள் நல்லா உருட்டுங்க உருட்டுங்க உருட்டுங்க, நீ உருட்டுறடா தம்பி, நல்லா உருட்டுறடா, செம்மையா உருட்டுறடா, நீ வருவடா. இந்திய பெண்களுக்கு எப்போதான் தங்கத்தின் மீது உள்ள ஆசை குறையுமோ தெரியவில்லை. ஒவ்வொரு பெண்ணுக்கும் தன் கணவனை பெரிய தங்கம். அண்ணா அண்ணா கணவனே பெரிய தெய்வம், கண் கண்ட தெய்வம், அதெல்லாம் ஓகே அண்ணா. ஆசைலாம் நான் அது ஆசை தங்கத்து மேலே ஆசைங்கிறதுக்காக சொல்லலைண்ணா. இப்போ இங்க இருக்கிற சூழ்நிலைக்கு நம்மளால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கிராம் தங்கம் நம்மளுக்கு போய் நம்மள இப்போ அதுதான் நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது, என்கிட்ட காசே இல்லை, நம்மளுக்கு அந்த இருக்கிற தங்கத்தையாவது இப்போ திடீர்னு பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம நம்ம வந்து ஒரு பணக்காரங்க இல்லை, ஏழை, அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு போய் வச்சு தான் நம்ம ஏதாவது ஒன்று பார்க்கணும். ஒரு லீஸுக்கு போகணுன்னா அதை எடுத்துகிட்டு போய் வச்சு தான் நம்ம காசு பண்ணணும். அந்த டைமில் கூட நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையே, நம்மளுக்கு சொத்து இல்லை, சொ சுகம் இல்லை, சொந்த பந்தம் எதுவும் நம்மளுக்கு துணை இல்லை. அட்லீஸ்ட் நகை சேர்த்து வச்சோம்னா அதாவது இருக்கும்னு பார்த்தா அதுவும் இல்லை.
அதுக்காக கேட்டேன், ஒன்பது சவர நகை வந்து அங்கே அவ்வளோதானா அப்படின்ட்டு. கணவர் தான் கண் கண்ட தெய்வம், வேற யார் சொன்னா? கண்ணத்துலேயே ஒரு உடு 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 உட்டு வாங்கி தூக்கி உட்கார வச்சுக்க வேண்டியதுதான். You so cute அக்கா. ஏம்மா உன் கண்ணுக்கு நான் சோ க்யூட்டாக தெரியுறேன்னா? என் கண்ணுக்கு அப்படி தெரியலையம்மா. ஐயோ சேடாக இருந்துச்சு, பட் உங்களை பார்த்தா செந்தில் மாதிரி இருக்கு. ராகுல் காந்தி அண்ணா. சரி, it's okay, இருந்துப்போம். என்ன என்ன இப்போ எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், எனக்கு மலையாளம் எவ்வளோ எவ்வளோ தெரியும். எல்லாரும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நந்தூஸ் கிச்சன், நந்தூஸ் சமையல்னு கீழே இருக்கும். வேற ஏதாவது போய் சப்ஸ்கிரைப் பண்ணி தொலைக்காதீங்க. nandhussamayalனு என் சேனல் கீழே இருக்கும். சமையல் வீடியோஸ்லாம் போடுற பாருங்க. சிவன் சக்தி அண்ணா, எனக்கு பிடிச்ச பேர் அண்ணா சிவன், எனக்கு பிடிச்ச சாமி, அந்த பேரில் வந்திருக்கீங்க. ஹாய் சகோதரி, வணக்கம். லைக் போட்டாச்சு, வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நந்து சமையல்னு ஒரு சேனலும் என்னுடைய சேனல் கீழே இருக்குது, பாருங்க அண்ணா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஏதாவது மாற்றிக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Three eighty twenty two seven Indian rupees அப்படியாண்ணா? Okay okay. நான் என்னால் இங்கே ஒரு கிராமம் வாங்க முடியலண்ணா. I hate my relatives. அதுதான் சொல்கிறேன்னா, யார் காலில் வேணால் போய் விழுந்துருங்க, சொந்தக்காரங்க காலில் மட்டும் விழவே விழ. அவங்க முன்னாடி மட்டும் அழுகையே வந்தாலும் அழுதுறாதீங்க, அழுகே வந்தாலும் அழுதுறாதீங்க. சொந்தக்காரங்கன்னு இல்லை, யாருமே யாருமே யாரையுமே நம்பாதீங்க. அதனால் நம்ம தான், நம்ம வாழ்க்கை தான். என் நான் நான் என்ன நினைப்பேன்னா, நான் என் பை என் பையன், என் வீட்டுக்கார், இந்த மூணு பேர் தான் உலகம் எல்லாமே. வேறு யாருமே நம்ம லைஃப்பில் என்ட்ரியே கொடுக்காதீங்க. இடைவேளை இல்லாமல் தொடர்பு கொண்டே இருக்கிறது.